ஆண்டவரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய மேலான தயவினால் நமது கர்த்தரின் பலத்த சேனை சபை ஊழியங்களை கர்த்தர் பத்து வருடங்கள் தம்முடைய கிருபையினால் கடக்க செய்திருக்கிறார். இது முற்றிலுமான தேவனுடைய ஈவாக இருக்கிறது. பாருங்கள், ஆரம்ப காலத்தில் ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நம்முடைய ஊழியத்தை நாம் துவங்கினோம். ஆண்டவர் அநேக இடர்பாடுகள், போராட்டங்கள், பாடுகள் மத்தியிலும் கர்த்தர் கிருபையாக இந்த பத்து வருடம் தாய் தன் பிள்ளைகளை தூக்கி சுமந்து வருவது போல சுமந்து வந்ததை பார்க்க முடியும். அற்பமாய் ஆரம்பித்த ஊழியமாக இருந்தது. சிறு அறைகளில் நடத்திருக்கிறோம், ஹவுசிங் போர்டில் நடத்திருக்கிறோம், சின்ன ரூமில் நடத்திருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் இன்றைக்கி கரிசனையும் தயவோடும் இந்த ஊழியத்தின் எல்லைகளை தமிழகமெங்கும், இந்திய தேசமெங்கும், உலகமெங்கும் பரம்ப செய்திருக்கார். ஆண்டோடைய ஈவாக இருக்குது. இந்த ஊழியத்தில் அநேகர் தங்களுடைய ஜபத்தினால, காணிக்கைகளால், பொருளாதாரத்தினால, தங்கள் ஆலோசனைகள்னால, தங்களுடைய தயவுனால, அவங்களோட பிரசன்னம் நம்முடைய சபைக்கு வந்து ஊழியத்துக்கு வந்து அநேக காரியங்களால் தாங்கி வந்தார்கள். அநேக பிள்ளைகள் இந்த ஊழியத்தில் அன்போடு ஈடுபட்டிருக்கிறதை பார்க்க முடியும். அநேக ஊ பிள்ளைகள் இந்த ஊழியத்தின் மேலே கரிசனை கொண்டவர்களாய் செயல்படுகிறதை பார்க்க முடியுது. அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் நாமத்தினால் நன்றி சொல்லி கொள்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியத்தை இந்த பத்து வருடம் தாண்டியும் இன்னும் கிருபையாக தேவன் நடத்த வேண்டும், இரக்கத்தோடு சமாதானத்தோடு நடத்த வேண்டும். அதுக்காக ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த பத்தாம் வருட ஸ்தோத்திர கூட்டத்தை முன்னிட்டு வருகிற ஆகஸ்ட் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு மூன்று நாட்களும் மாலை ஆறுலேருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் மூன்று நாட்களும் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாட்களும் நமக்கு விசேஷித்த கூட்டங்கள் உண்டு. ஆண்டவருக்கு மகிமை செலுத்தும்படியாய் விடுதலை ஊழியமாய் இதை செய்து கொண்டு வருகிறோம். இந்த மூணு நாட்களும் அடியன் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமை ராப் இமானுவேல் என்கிற ஒரு தம்பியும், ஞாயிற்றுக்கிழமையில் சகோதரர் ஜெபசிங் ராபின், புதிய தரிசன சபையை சேர்ந்த அருமை போதகர் ஜெபசிங் ராபினும் கலந்து கொண்டு தேவ செய்தி அளிக்கிறார்கள். இது நம்முடைய ஊழியம். இந்த ஊழியங்களில் பங்கு பெறுங்கள், இந்த கூட்டத்தில் பங்கு பெறுங்கள். இந்த கூட்டத்துக்காக உங்கள் ஜபத்தில் தாங்க. தொடர்ந்து கர்த்தரின் பலத்த சபையில் நீங்களும் ஒரு அங்கத்தினராக ஜபத்தினாலும் உங்கள் சகல காரியம் தாங்கி வருகிறேன் என்பதை அறிந்திருக்கிறேன். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களோட இந்த ஊழியம் தொடர்ந்து பயணிக்கும். உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.